aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். margazhi மாதமே ஒரு ஆண்டாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ margazhiயில் வந்து காலை வேளையில் நம்ம கோவிலுக்கு போகிறதே வந்து அப்படி ஒரு சந்தோஷம். சூரியன் வந்து தனுசு ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். இதை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தனுர் மாதத்தில் தேவர்கள் வந்து காலையில் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே இறைவனை வந்து பூஜை செய்யக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் margazhi மாதத்தில் காலையில் நம்ம கோலம் போட்டு வாசலில் விளக்கேற்றி வச்சு நம்ம செய்கிறோம். ஸோ இந்த மாத பிறப்பில் வந்து சூரியன், அதுவும் இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதப்பிறப்பு வருது அப்படிங்கும் பொழுது ஜென்ரலி margazhi மாதத்தில் காலையில் வந்து பொங்கல் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது. அதாவது பொங்கல்னால் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இல்லை. அதுவும் பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் கண்டிப்பாக வெண்பொங்கல் இருக்கும். காலையில் வெண்பொங்கலும் ஜென்ரலாக இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்களுமே சேர்த்து சமைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த திருவாதிரை களி, இந்த அம்மா பௌர்ணமிக்கே ஆருத்ரா தரிசனத்தில் பார்த்திங்கன்னா திருவாதிரை களியும் எல்லா காய்கறிகளையும் போட்டு சமைக்கிறது அப்படிங்கிறது கூட்டு வந்து பண்ணுவாங்க. கார்த்தால 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நம்ம வீட்டில் விளக்கேற்றி வாசல்லையும் விளக்கு வச்சு, கார்த்திகை மாதம் பூரா ஈவினிங் நம்ம வெளியில் விளக்கு வைக்கிறோம் இல்லையா, margazhi மாதம் பூரா கார்த்தால வேளையில் விளக்கு வச்சு நம்ம வந்து இறைவனை குறிப்பாக thiruppavai அண்ட் திருவெம்பாவை சொல்லணும். இந்த thiruppavai திருவெம்பாவை பாடல்களை இந்த பாடி திருப்பல்லாண்டு பெருமாளுக்கு வந்து திருப்பல்லாண்டு பாடி ஆண்டாள் பாடின இந்த பாசுரங்கள் எல்லாம் பாடின பிறகு வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து இறைவனை வழிபாடு செய்கிறதுங்கிறது ஒரு முறை. ஸோ இந்த 1ஆம் தேதி அன்று, அதுவும் இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால பித்ருக்களுக்கு உண்டான அந்த வழிபாடுகளையும் நம்ம செய்யலாம். ஸோ அவர்களையும் நினைத்து வழிபட்டு யாருக்காவது 2 பேருக்கு அன்னதானம் கொடுங்க, இல்லை பசுமாட்டுக்கு வந்து உணவு கொடுங்க. ஏன்னா இந்த margazhi மாத பிறப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோவில்லையுமே வைகுண்ட ஏகாதசியினுடைய அந்த உற்சவம் வந்து ஆரம்பித்து நடந்துட்டு இருக்கக்கூடிய காலம். ஸோ இந்த ராப்பத்து பகல் பத்து உற்சவம் நடக்கும், அத்தியாயன உற்சவம் நடக்கும் எல்லா வைணவ தலங்கள்லேயும். அதனால் பெருமாள் ஆலய வழிபாடுகள், பசுமாடுகளுக்கு உண்டான உணவுகள் இதையெல்லாம் கொடுக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள் செய்தால், இது எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த அத்தியாயன உற்சவம் இப்போ நடக்கிறதுல வைகுண்ட ஏகாதசி, நம்ம இறந்த பிறகு நம்மளுடைய ஆத்மா எப்படி இறைவன்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறது தான் அதுக்கு பேர் அத்தியாயன உற்சவம்னு பேர். ஸோ நம்மாழ்வார் மோட்சம் நடக்கிறது இல்லையா அது. ஸோ இந்த margazhi பிறப்பே வந்து இறந்தவர்களுக்கு அன்றைய நாளில் நம்ம வழிபாடுகள் செய்கிறதோடு மட்டுமல்லாமல் நாம் இறந்த பிறகு நமக்கு மறுபிறவி இருக்கக்கூடாது ஒன்று. அப்படியே நம்ம செய்த பாவங்களுக்கு மறுபிறவி இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல பிறவி கிடைக்கணுன்றதை பகவான்கிட்ட வேண்டிக்கிறது தான். அதனால் பெருமாள் ஆலய வழிபாடுகள் ரொம்ப உகந்தது. சிவன் ஆலயத்திற்கும் போகலாம், திருவெண்பாவையும் படித்து எல்லாம் செய்யலாம். ஆனால் இந்த காலகட்டம், இந்த margazhi மாதம் மகாபாரத போர் நடந்தது, பகவத்கீதா பிறந்தது, விஷ்ணு சகஸ்ரநாமம் பிறந்தது. அதனால் கிருஷ்ணனுக்கு உகந்த மாதம். மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு மிகவும் சிறந்தது. வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோயிலுக்கு இருந்தால் போயிட்டு உங்களால் என்ன முடிஞ்சதோ கோவிலுக்கு நெய் வாங்கி கொடுக்கறது, அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான தானங்கள் எல்லாம் பண்ணுங்கள். நம்ம வாழும் காலத்தை விட இறந்த பிறகு நமக்கு எப்படி மோட்சங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் நமக்கு இந்த வழிபாடுகள் நம்மளுடைய லாஸ்ட் ஜேர்னி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு ஒரு துணையாக இருக்கும். ஸோ வாழும் காலத்தில் இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டால் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி நமக்கு அதை பண்ணலாம். ஏன்னா நமக்கு வாழற காலத்தில் எவ்வளோ தான் பணம், எவ்வளோ தான் நமக்கு வசதிகள், எவ்வளோ தான் நமக்கு எல்லாம் இருந்தால் கூட போகாது, இன்னும் வேணும்னு தான் நமக்கு தோணும். ஆனால் ஒரு மனிதன் வாழ்ந்து இறந்த பிறகு அவன் எப்படி இறக்கிறான், அவனுடைய அந்திம காலம் எப்படி இருக்குது, அவன் ஆத்மா எந்த அளவுக்கு போய் இறைவனிடத்தில் சேர்றது அப்படிங்கிறது, இது ரெண்டுமே தெய்வ ரகசியம், யாருக்கும் தெரியாது. பட் நம்ம பெரியவர்கள் சொன்ன விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம செய்து, இறைவனே சொல்லியிருக்கார் இல்லையா, பகவான் பகவத்கீதையில் சொன்ன எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம கடைசி காலத்தில் நமக்கு ஒரு நல்ல வழி, நற்கதி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மார்கழி மாதத்தினுடைய பிறப்பு, மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளும் கூட. ஸோ இந்த மார்கழி மாத பிறப்பில் பெருமாள் கோயில் வழிபாடுகள், காலையில் தீபம் ஏற்றுவது, வீட்டு வாசலில் விளக்கேற்றுறது, நிறைய பேர் கோலம் போடுவாங்க. ஸோ கண்டிப்பாக அரிசி மாவு கோலம் போடுங்க. ஆண்டாள் வந்து ஒவ்வொரு வீட்லேயா போய் எல்லாரையும் எழுப்பி தானே அந்த பாசுரங்கள் எல்லாம் பாடுறா. ஸோ உங்கள் வீட்டில் கல்யாணத்துக்காக இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க, திருமணம் தடையெல்லாம் நடக்குது அப்படின்னா நீங்களும் ஆண்டாளினுடைய திருப்பாவையை நீங்கள் வந்து டெய்லி வீட்டில் வந்து சொல்லுங்கள். சொல்ல தெரியாதவங்க இப்போ தான் இருக்குது, யூடியூப் இருக்குது, விங்க் மியூசிக்கு, ஸ்பாட்டிஃபை எத்தனையோ இருக்குது. ஸோ திருப்பாவையை உட்காந்து கேளுங்க, வாரணம் ஆயிரம் கேளுங்க, வீட்டில் உங்களுக்கு சுபங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ மார்கழி மாதத்தினோட நாளில் என்னெல்லாம் செய்யணுங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.